श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीषडार्यदीशान पदपङ्कजषट्पदं श्रीमन्नारायणमुनिं श्रये ஸ்ரீபாஷ்யதேசிகம். இது ஸ்ரீ அஹோபில மடத்தில் ரெண்டாம் பட்டத்தை அலங்கரித்த அழகியசிங்கரோட தனியன். இவர் ஆவணி மாதம் கேட்ட நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் திருநாராயணபுரத்தில் எழுந்தருளி நித்தியவாசம் பண்ணிட்டு இருந்தபோது அவர் திருமேனியில கொஞ்சம் அசக்தி வந்ததுனால இனிமே கொஞ்ச காலம்தான் இந்த லீலா விபூதியில நம்ம இருக்க முடியும், அதுக்கப்புறம் நித்திய விபூதியில போயிட்டு நித்திய சூரிகளோட ஸ்ரீ வைகுண்டநாதனை அளவில்லாத ஆனந்தத்தை அனுபவிப்போம் அப்படின்னு மனசுல சந்தோஷப்பட்டார். இருந்தாலும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனோட ஆராதனத்துக்கு யாரையும் நியமிக்கலையே, மாலோலன் யாரை திருவுள்ளம் பற்றியிருக்கானோ தெரியலையே அப்படின்னு மனசுல நினைக்கிறார். அந்த சமயத்துல திருநாராயணன் மகாதேசிகனோட சொப்பனத்துல எழுந்தருளி அபிநவ வேதாந்த தேசிகன் என்னும்படி ஞான பக்தி வைராக்கியம் பரிபூர்ணமா உள்ள உம்முடைய பிரிய சிஷ்யராயும் பிரதம சிஷ்யராயும் இருக்கிற நம்பாக்கம் கிருஷ்ணமாச்சாரியாருக்கு துரிய ஆசிரமத்தை தந்து லக்ஷ்மி நரசிம்மனுடைய ஆஸ்தானத்தை நிர்வாகத்தை கொடுத்து அனுகிரகிக்க கடவீர். ஸ்ரீ மாலோலன் திருவுள்ளம் இதுவே அப்படின்னுட்டும் சொப்பனத்துல சாதிச்சுட்டார் திருநாராயணன். மறுநாள் அதே மாதிரி ஸ்ரீ மகாதேசிகனும் அவரையே நியமிச்சாயிற்று. அதுக்கப்புறம் உடனே அவரும் துரிய ஆசிரமத்தை ஸ்வீகரிச்சுன்னு விட்டார். ரெண்டாம் பட்டம் அழகியசிங்கரும் ரொம்பவும் சந்தோஷமா அவரும் ஆசிரம ஸ்வீகாரத்தை ஏற்றுண்டு விட்டார். உடனே அவருக்கு நம்பாக்கம் சுவாமிக்கு ஸ்ரீ பிரேக்ஷ மந்திரத்தை உபதேசம் பண்ணி வச்சு காஷாயம் திருதண்டாதிகள் எல்லாத்தையும் தந்தருளினார். திருநாராயணபுரத்தில் திருநாராயணனோட நியமனப்படி இந்த துரிய ஆசிரமத்தை கொடுத்ததுனால நாராயண யதீந்திர மகாதேசிகன் அப்படிங்கிற திருநாமம் ரெண்டாம் பட்டம் அழகியசிங்கருக்கு அனுகிரகம் பண்ணிட்டார். அப்படி இந்த ரெண்டாம் பட்டம் ஏத்துண்ட அழகிய சிங்கர் எப்பவுமே லக்ஷ்மி நரசிம்மனுக்கு ஆராதனம் பண்ணிட்டு இருந்தார். இவர் பகுதானிய வருஷம் சித்திர மாதம் 1458ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதி அன்னைக்கு ஸ்ரீ அகோபில மடத்தில் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளிட்டார். ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீமன் நாராயண யதீந்திர மகாதேசிகன் இப்படி உத்தமமான ஆசிரமத்தை ஏத்துண்டு நடத்தி வந்தார். இந்த ஐயசிங்கர் திருநாராயணபுரத்திலிருந்து அகோபிலத்துக்கும் அகோபிலத்திலிருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் சஞ்சாரமாக எழுந்தருளி எல்லா திவ்ய தேச எம்பெருமான்களையும் மங்களாசாசனம் பண்ணினார். இவர் திருநாராயணனோட நியமனப்படி ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் பிருந்தாவனத்திலையும் ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகனுடைய திவ்ய மங்கள விக்கிரகங்களை திருநாராயணபுரத்தில் அந்த சன்னதியிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இந்த அனுஷ்டானத்தை பின்பற்றி திவ்ய தேசத்துல இருக்கிற ஸ்ரீ அகோபில மடத்துல ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகனுடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். இந்த மகாதேசிகனோட நியமனப்படியே பூர்வாசிரமத்துல 60 கிரந்தங்களை இவர் அருளி செஞ்சிருக்கார். இந்த கிரந்தங்களோட பெயர் கூட முழுசா கிடைக்கலையாம். திருவாராதன கிரமம், ஞாச தசக விஜாபனம், சந்தியாவந்தன பாஷ்யம் சம்ஸ்கிருதத்துல அருளி செஞ்சிருக்கார். இதெல்லாம் இந்த சந்தியாவந்தன பாஷ்யத்துக்கு சுருக்கமா தமிழ்ல வியாக்கியானம் எழுதி இஞ்சிமேட்டு அழகிய சிங்கர் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இப்போ அந்த புஸ்தகம் கூட கிடைக்கலையாம். புருஷகார மீமாம்சை அப்படிங்கிற கிரந்தம் அருளி செஞ்சிருக்கார். அந்த கிரந்தத்தை பூர்வபக்ஷம் சித்தாந்தம் அப்படின்னு ரெண்டாக பண்ணியிருக்கார். சில வித்வான்கள் இந்த கிரந்தங்களை வாங்கிட்டு போயிட்டு அதை மறைச்சுட்டாளாம்.
சில காலத்துக்கு அப்புறம் பெரிய வேதாந்த ராமானுஜ சுவாமி அப்படிங்கிறவர் அந்த சித்தாந்த கிரந்தத்தை தன்னுடைய ஆச்சாரியர்கிட்ட காலக்ஷேப காலத்துல நன்னா அதை கிரகிச்சுண்டு அதை அனுசரிச்சு ஸ்ரீ தத்துவ சித்தாந்த ஞானாதி கிரந்தங்கள் அருளி செஞ்சிருக்கார். இது எல்லாமே குரு பரம்பரை மூலமா தெரிய வருது. இந்த அழகியசிங்கர்
இப்போ மதுரமங்கலம் அப்படின்னு சொல்ற கிராமத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார்.
சொல்லிட்டு இருக்கோமே, அந்த கிராமத்தை இந்த அழகியசிங்கர் தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ஸ்ரீ அழகியசிங்கர் திவ்ய தேசங்கள்ல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த பொழுது திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளணும் அப்படின்னுட்டும் திருநாராயணனே சொப்பனத்தை சாதிச்சதுனால மேலக்கோட்டைக்கு எழுந்தருளினாராம். அங்க கல்யாணி புஷ்கரணி கரையில ஸ்ரீ அஹோபில மடத்துல சிஷ்யர்களுக்கு காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருந்திருக்கார். அப்படி இருந்துன்றத பொழுதோ நந்தன வருஷம் பங்குனி மாசம் 1473ஆம் வருஷம் மார்ச் மாசம் கிருஷ்ண பக்ஷ திதியை திதியில பரமபதத்திற்கு எழுந்தருளிட்டாராம். திருநாராயணபுரம் கல்யாணி புஷ்கரணியில கரையில இவருக்கு பிருந்தாவனம் இருக்கு. இவருடைய ஆஸ்தான நிர்வாக காலம் 14 வருஷம் 11 மாசங்கள், கிட்டத்தட்ட 15 வருஷம் ஸ்ரீ அஹோபில மடத்துல ரெண்டாம் பட்டம் அழகிசிங்கரா ஏழி இருந்து இன்னைக்கு நமக்கு கல்யாணி புஷ்கரணி கரையில நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இப்படி ஆச்சாரியர்களுடைய திருநட்சத்திரங்களை கொண்டாடி ஆச்சாரியர்களை நம்ம கொண்டாடின்னு இருந்தோம் அப்படின்னால் ஆச்சாரியர்கள் நல்ல சந்தோஷமா நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவா. இத மாதிரி நம்ம ஆச்சாரியர்களை போற்றி உகந்து புந்தியில் கொண்டு அவளுடைய அனுகிரகத்துக்கு நம்ம பாத்திரர்களா ஆகலாம். ஸ்ரீ ஷடாரியதீசான பத பங்கஜ ஷட்பதம் ஸ்ரீமன்னாராயண முனிம் ஸ்ரயே ஸ்ரீபாஷ்ய தேசிகம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.